ரசிகர்களே, இப்பொழுது எப்படி ஆரணி மாநகரிலே அம்மு சிவா நாடக ஏஜென்ட் இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அதே போன்று நமது தெள்ளார் அடுத்த கொடியாலம் கிராமத்திலே சிறப்போடு நாடக அமைப்பாளராக செயலாற்றிக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளம், எந்த நாடக மன்றம் வேண்டுமென்றாலும் எந்த கிராமத்துக்கு எந்த நாடக மன்றத்தை அனுப்ப வேண்டும் என்று சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் ரஜினி முருகன் டீ ஸ்டால் அன்பு உள்ளம் கொண்ட எம் முரளி நாடக அமைப்பாளர் எம் முரளி ஐயா அணுகினால் சிறந்த முறையிலே நாடகங்களை ஒப்பந்தம் செய்து தருவார். எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். நீங்கள் விரும்பும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி. பகவானே, உள்ள எலுமிச்சை பழம்லாம் நல்லா இருக்குதா? தேங்காய்லாம் வாரி முட்டாங்களா இங்க வச்சுக்கிறானுங்களா? என்னடா ஊம வாயங்கடா.
இடம் காலியா இருந்துட்டு உக்காந்துருக்கான்.
டீ வித்துட்டியா?
யார் அமர வேண்டியதா? ஏய்,
ரொம்ப கத்தாத.
தேவருக்கெல்லாம் தலைவர் தேவ இந்திரன் அமர வேண்டிய
சரி விடுங்க ஐயா, தேவ சபை கூட இருக்கிறது.
கூடிவிட்டது.
நாட்டிய மாதங்களை.
கண்டனுக்கு விருந்தளிக்க வேண்டும்.
லா, லா.
நாடகம்.